இப்போ கொடுக்கப்பட்ட அளவுகளுக்கு உதவி படம் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்கேலு பென்சில் பயன்படுத்தி ஒரு நாற்கரம் வரைஞ்சிக்குங்க. அதில் PLAYன்னு நம்ம பேர் கொடுத்துக்கலாம். PLAY நாற்கரம் தான் வரைய சொல்லியிருக்காங்க. இதில் PL பார்த்தீங்கன்னா நமக்கு 7 சென்டிமீட்டர், இதில் குறிச்சிக்கலாம். அடுத்தது PLக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா LA 6 centimetre, AY 6 centimetre. இந்த மூன்றும் பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா PA 8 centimetre, LY 7 centimetre கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த PAவை நம்ம ஸ்கேல் வச்சு நினச்சிக்கலாம். இது ஒரு மூலை விட்டம். PAங்கிறது ஒரு மூலை விட்டம். இதனுடைய அளவு 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து LY பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம ஸ்கேல் வச்சு நினச்சிக்கலாம். இந்த LY என்ற மூலை விட்டத்தினுடைய அளவு 7 சென்டிமீட்டர். அடுத்து உண்மை படம் வரையலாம். இதில் PL 7 centimetre கொடுத்துருக்காங்க. அடிப்பக்கம் PL 7 centimetre வரைஞ்சிக்கலாம். ஸ்கேல் எடுத்து 0வில் ஒரு புள்ளி, 7 சென்டிமீட்டருக்கு நேராக ஒரு புள்ளி குறிச்சிக்குங்க. இந்த ரெண்டையும் வந்து இணைச்சிருங்க. இதுதான் PL 7 centimetre. இது வந்து அடிப்பக்கம். இதை நாம் வரைஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உதவி படத்தில் பாருங்கள், PA 8 centimetre, LA 6 centimetre. இந்த இரண்டு அளவுகளும் நாம் கவராயத்தை எடுத்து வெட்டினோம்னா ஏங்கிற புள்ளி கிடைக்கும். இந்த ஏ புள்ளிக்கு அப்புறம் நாம் ஒய் புள்ளியை கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். PL நம்ம வரைஞ்சிட்டோம், அடுத்து ஏ கண்டுபிடிக்கிறதா ஒய் கண்டுபிடிக்கிறதா அப்படின்னா, இந்த ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லிலிருந்து 6 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது, பியிலிருந்து 8 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்போ இந்த ஏ தான் முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். ஏவிலிருந்து தான் ஒய் வந்து 6 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்கிறனால ஏ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒய் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இது மாதிரி இரண்டு மூலை விட்டங்கள் கொடுக்கப்படும் போது முதல்ல ஒரு மூலை விட்டத்தை பயன்படுத்தி இந்த மேலே இருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகளை ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கலாம். அடுத்து கவராயத்தில் 8 சென்டிமீட்டர் அளவு எடுக்கலாம். இந்த கவராயத்தினுடைய முனை பூஜ்ஜியத்துலேயுமே பென்சிலுடைய முனை 8 சென்டிமீட்டரில் இருக்கிற மாதிரி அளவு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கவராயத்தினுடைய முனை பிங்கிற புள்ளியில் வச்சுட்டு இந்த எல்லுக்கு மேலே இந்த 8 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு நாம் வில் வரைஞ்சிக்கலாம்.
அடுத்து LA 6 centimetre கொடுத்துருக்காங்க. நம்ம காம்பஸில் 6 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். இந்த ஜீரோவில் கவராயத்தினுடைய முனை பென்சில் முனை 6 சென்டிமீட்டருக்கு நேராக இருக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா இது வந்து 6 சென்டிமீட்டர். இந்த 6 சென்டிமீட்டர் அளவு எடுத்த இந்த கவராயத்தினுடைய முனை எல்லில் வச்சு ஏற்கனவே வரைஞ்ச வில்லை நம்ம வெட்டலாம். இந்த இரண்டு வில்களும் வெட்டும் புள்ளியை நம்ம குறிச்சிக்கலாம். அந்த வெட்டும் புள்ளியானது நம்ம ஏ, அந்த புள்ளி வந்து ஏ புள்ளி. இப்போ அந்த ஏ புள்ளியை எல் புள்ளியோட நம்ம ஸ்கேல் வச்சு இணைச்சிடலாம். அந்த ஏவையும் பியையும் இணைச்சிடலாம். இப்போ PLA அப்படிங்கிற ஒரு முக்கோணம் கிடச்சிருக்குது. அடுத்து ஒய்ங்கிற புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து LY 7 centimetre கொடுத்துருக்காங்க. நம்ம காம்பஸினுடைய முனை 0லையுமே பென்சில் முனை 7 இருக்கிற மாதிரி 7 சென்டிமீட்டருக்கு நம்ம கவராயத்தில் அளவு எடுத்துக்கலாம். இப்போ எல்லில் கவராயத்தினுடைய முனையை வச்சுட்டு இந்த பிக்கு மேலே 7 சென்டிமீட்டர் அளவுள்ள வில் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த வில்லை ஏவிலிருந்து 6 சென்டிமீட்டர் எடுத்து நம்ம வெட்டணும். வெட்டும்போது நமக்கு ஒய் புள்ளி கிடச்சிரு. இப்போது நம்ம கவராயத்தில் 6 சென்டிமீட்டர் அளவுள்ள அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஏவில் கவராயத்தினுடைய முனையை வச்சு நம்ம இந்த ஏற்கனவே வரைஞ்ச வில்லை நம்ம வெட்டலாம். இந்த இரண்டு வில்களும் வெட்டும் புள்ளி பார்த்திங்கன்னா ஒய் புள்ளி. இந்த புள்ளியை குறிச்சிக்கலாம். இது வந்து ஒய் அப்படின்னு பேர் கொடுத்துக்கலாம். இப்போ AY நம்ம ஸ்கேல் வச்சு இணைச்சிக்கலாம். அதே போல் PY scale வச்சு இணைச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான PLAYங்கிற நாட்கரம் கிடச்சிருக்குது. இதனுடைய மதிப்புகள்லாம் நம்ம எழுதிடலாம். AY பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டர், அதே போல் PA 8 centimetre, இந்த இடத்துல 6 சென்டிமீட்டர், LA இந்த LY நம்ம வரைஞ்சோம் இல்லைங்களா, அது வந்து 7 சென்டிமீட்டர். இதையும் நாம் இணைச்சிக்கலாம். இப்போ இது 7 சென்டிமீட்டர். தேவையான நாட்கரம் கிடைத்துள்ளது. அடுத்து நாம் வரைந்த இந்த நாட்கரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க ஒரு மூலை விட்டத்தை எடுத்துட்டு அந்த மூலை விட்டத்துக்கு இரண்டு குத்துயரங்கள் நாம் கண்டுபிடிக்கணும். இதில் நம்ம பார்த்திங்கன்னா LY அப்படிங்கிற மூளை விட்டத்தை எடுத்துக்கலாம். இந்த மூளை விட்டத்தில் இந்த ஸ்கேல் இது மாதிரி பொருத்திட்டு நமக்கு இந்த குத்துயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மூளை மட்டம் பாக்ஸில் பார்த்திங்கன்னா ரெண்டு கருவி இருக்குது. அதில் ஒரு கருவி எடுத்துக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா அதனுடைய இந்த செங்குத்து பக்கங்களில் ஒன்று வந்து இந்த ஸ்கேல் மேலே பொருந்துகிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் வந்து செங்குத்து பக்கம், அதை நாம் ஏங்கிற முனை வர வரைக்கும் நகர்த்திட்டே போகலாம். ஏங்கிற முனை வந்த உடனே நம்ம அதில் நாம் ஆட்டாமல் பிடிச்சிட்டு அங்கேருந்து குத்துக்கோடு வரைஞ்சிக்கலாம். இப்போ LY அப்படிங்கிற மூளை விட்டத்துக்கு H1 அப்படிங்கிற ஒரு குத்துக்கோடு நம்ம வரைஞ்சிட்டோம். அடுத்தது அந்த LYக்கு மேலே ஸ்கேலை வச்சுருங்க. ஸ்கேலை வச்சுட்டு இந்த மூளை மட்டத்தை நம்ம இது மாதிரி மீண்டும் ஸ்கேலில் பொருந்துகிற மாதிரி வச்சுட்டு அதனுடைய கிடைமட்டம் வந்து ஸ்கேலோட பொருந்துகிற மாதிரி அந்த செங்குத்து பக்கம் வந்து பிங்கிற புள்ளி வர வரைக்கும் நம்ம நகர்த்துறோம். இல்லை கரெக்டாக பி புள்ளி வர வரைக்கும் நகர்த்திட்டே வரலாம். பி புள்ளி வர்ற இடத்துல நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு நம்ம H2 இது மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து H1, இது வந்து H2. இப்போ இந்த H1உடைய நீளம் H2னுடைய நீளம் இரண்டு நீளத்தையுமே நம்ம அளந்து எழுதிக்கலாம். இந்த நீளத்தை அளப்பதற்கு பார்த்திங்கன்னா கவைங்கிற கருவி நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த கவையை பயன்படுத்தி H1 அதனுடைய நீளத்தை நம்ம இந்த கவையை பயன்படுத்தி அளந்து ஸ்கேலில் கொண்டு போய் வச்சு நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போது நமக்கு 4.8 சென்டிமீட்டர் கிடைக்குது. இதில் பார்த்திங்கன்னா H1 4.8, அப்போ 4.8 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். அடுத்து அதே போல் H2னுடைய நீளத்தை அளக்கலாம். அதே மீண்டும் கவையை பயன்படுத்தி இந்த P புள்ளியிலிருந்து இந்த H2னுடைய நீளத்தை நம்ம அளந்துக்கலாம். அதை நம்ம ஸ்கேல் வச்சு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா 2.6 சென்டிமீட்டர் வருது. அப்போ H2 2.6 centimetre. இப்போது இந்த இரண்டு அளவுகள் மற்றும் இந்த மூளை விட்டம் பார்த்திங்கன்னா LY வந்து D, அதாவது D, அந்த டியினுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா 7 சென்டிமீட்டர். இந்த மூன்று அளவுகளை கொண்டு இந்த நாற்கரத்தினுடைய பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்கலாம்.
நாற்கரத்தின் பரப்பளவு காணும் சூத்திரம் half into D into H1 plus H2. டிங்கிறது மூலை விட்டம், H1 H2ங்கிறது குத்துயரங்கள் நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம். அதனுடைய மதிப்பு பிரதிகளாக ஆஃப் இன்ட்டு டிக்கு பதிலாக 7 சென்டிமீட்டர், 7 இன்ட்டு H1 மதிப்பு 4.8 ப்ளஸ் H2னுடைய மதிப்பு 2.6. அடுத்தது ஆஃப் இன்ட்டு 7 இன்ட்டு இந்த உள்ளே இருக்கக்கூடிய அடைப்புக்குறிக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டையும் கூட்டிக்கலாம். 4.8 2.6 கூட்டும்போது 14க்கு 4 மிச்சம் 1, 7.4 வருது. அப்போ 7.4ன்னு போட்டுக்கலாம். அடுத்து இந்த 2க்கு 7.4க்கு அடிக்கலாம். 1 2 3 2 6 மிச்சம் 1 14. இந்த புள்ளி வச்சுக்கலாம். 14ல் 7 2 14. அப்போ 7 பெருக்கல் 3.7, 7ஆல் பெருக்கும்போது 7 49க்கு 9 மிச்சம் 4, மூவேழு 21 25, 25.9. ஏன்னா இங்கே ஒரு ஸ்தானம் இருக்குது, இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சிங்கன்னா 25.9 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது தேவையான நாற்கரத்தினுடைய பரப்பளவு.